ஆவணிப்பூர் என்ற பண்டைய இராச்சியத்தில் விஸ்ரன் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரது குற்றமற்ற நடத்தை மற்றும் நீதியின் மீது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் புகழ்பெற்ற முனிவர் விஸ்ரன் ஒருமைப்பாடு மற்றும் நல்லொழுக்கத்தின் கலங்கரை விளக்கமாக இருந்தார். மேலும் அவரது வாழ்க்கை உயர்ந்த நெறிமுறைகளை கொண்டதாக இருந்தது. ஒரு நாள் அவனிப்பூரின் ஆட்சியாளரான ஆதித்ய மன்னன் ஒரு பெரிய சவாலை எதிர்கொண்டான். அவனிப்பூரை கைப்பற்றி அதன் மக்களை அடிமைப்படுத்த முயன்ற ஒரு சக்தி வாய்ந்த அண்டை ஆட்சியாளரால் அவரது ராஜ்யம் அச்சுறுத்தப்பட்டது. தனது ராஜ்யத்தை காப்பாற்ற நினைத்த அரசர் ஆதித்யா தனது மிகவும் நம்பகமான ஆலோசகர்களின் குழுவை கூட்டினார். ஆனால் அவர்களின் உத்திகள் வலிமை மிக்க எதிரிக்கு எதிராக பயனற்றதாக தோன்றியது. அரசன் ஆதித்யா ராஜ்யத்தின் எல்லையில் வாழ்ந்த ஞான முனிவரை நினைவு கூர்ந்தார். முனிவர் விஸ்ரனின் ஞானம் ஒரு தீர்வை தரும் என்று நம்பினார். விஸ்ரன் முனிவர் மன்னனை அன்புடன் வரவேற்று அவனது அவல நிலையை கவனமாக கேட்டார். சிறிது நேர சிந்தனைக்குப் பிறகு முனிவருக்கு thirukkural ஒன்று நினைவுக்கு வந்தது. உடனே மன்னனை பார்த்து, அரசே, ஒரு ராஜ்யத்தின் வலிமை அதன் படைகளிலும் கோட்டைகளிலும் மட்டுமல்ல, அதன் மக்களின் நல்லொழுக்கத்திலும் நேர்மையிலும் உள்ளது. நீதியை நிலைநிறுத்தும் ஆட்சியாளருக்கு எப்போதும் அவருடைய குடிமக்கள் மற்றும் தெய்வீக ஆதரவு இருக்கும் என்றார். ஆனால் ஆயுதம் ஏந்திய எதிரியை தோற்கடிக்க நீதியும் அறமும் நமக்கு எப்படி உதவும் என்று மன்னன் குழப்பமடைந்தான். முனிவர் விஸ்ரன் புன்னகைத்து, உங்கள் எதிரியின் வலிமை பயம் மற்றும் அடக்குமுறையில் வேரூன்றியுள்ளது. நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் மக்களை தைரியத்துடன் ஊக்குவித்து நேர்மை மற்றும் ஒழுக்க நெறிகளின் பிணைப்புடன் அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். ஒரு ராஜ்யம் ஒன்றாக நிற்கும்போது வலிமை மிக்க எதிரியும் தளர்ந்து போவான் என்றார். முனிவரின் ஆலோசனையை மனதில் கொண்டு அரசர் ஆதித்யா தனது அணுகுமுறையை மாற்றத் தொடங்கினார். அவர் தனது ராஜ்யத்திற்குள் நீதி மற்றும் நியாயத்தை உறுதிப்படுத்த சீர்திருத்தங்களை கொண்டு வந்து தனது குடிமக்களை இரக்கத்துடன் நடத்தினார். பகைவரை எதிர்கொள்ளும் நேரம் வந்தபோது அவனிபுர மக்கள் ஒன்றுபட்டு அறவழியில் அரணாக இணையற்ற வீரத்துடன் போரிட்டனர். படையெடுப்பு படைகள் வலிமையானவையாக இருந்தாலும் அவனிப்பூரின் பாதுகாவலர்களின் உறுதிக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பொருந்தவில்லை. எதிரி தோற்கடிக்கப்பட்டு ராஜ்யம் காப்பாற்றப்பட்டது. மன்னன் ஆதித்ய முனிவர் விஸ்ரனுக்கு நன்றி கூற சென்றார். உங்கள் ஞானம் என் ராஜ்யத்தை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் தலைமையின் உண்மையான சாரத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்றார். அதற்கு விஸ்ரன் முனிவர், அரசே, இதுதான் திருவள்ளுவர் தனது திருக்குறளில் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு என்று கூறியுள்ளார். அதாவது நல்லொழுக்கத்தையும் ஒழுக்கத்தையும் நிலைநிறுத்துபவர்களின் மகத்துவம் அனைத்தையும் மிஞ்சும்.